திரு சுப்பிரமணி, எப்படி பார்க்குறீங்க? ஒரு தங்கம் நமக்கு உறுதி அப்படின்னு நினச்சி மகிழ்ச்சி கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இப்படியான ஒரு தகுதி நீக்கம் நடந்திருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஷார்ஜா மேட்ச் பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, இந்தியா பாகிஸ்தான்.
ம் ம்
நம்ம வின் பண்ணிடுவோம்னு நினைச்சிட்டு இருப்போம். கடைசி பந்து வந்து சேத்தன் சர்மா வந்து ஃபுல் டாஸ் போட்டுருவாரு.
ம்
போட்டோன்னா ஜாவேத் மியாண்டாட் சிக்ஸர் அடிச்சிருவாரு.
சிக்ஸ் அடிச்சிருவாரு. ம்
அப்ப நான் ஆமா, அவ்வளவுதான். அந்த அந்த வாரம் ஃபுல்லாவே கருப்பு வாரமாக நாங்க வந்து கடைபிடிச்சோம், தூக்கமே கிடையாது.
ம்
அத மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வாட்டி கோல்டு நமக்கு ஷுவரா அட்லீஸ்ட் ஒரு கோல்டு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், அது இல்ல.
ம்
ஆனா இது அப்படியே நீங்க வந்து கமிங் பேக் டு கிரிக்கெட் அப்படியே பாத்தீங்கன்னா போன வருஷம் வேர்ல்ட் கப் ஃபைனல் வரைக்கும் போனோம் நம்ம குஜராத்
நடந்தது.
ம்
அதுல வந்து நம்ம வெற்றியை நிறைவு விட்டுட்டோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எமோஷனலா எவ்ரிபடி வாஸ் இது எல்லா கிரிக்கெட்டரையும் ட்ரோல் பண்ணோம், சில பேரோட வீட்டுல எல்லாம் போய் அடிச்சாங்க.
ம்.
ஆனா தே பவுன்ஸ் பேக். இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை நமக்கு வின் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம உடனே குஜால் ஆயிட்டோம் நம்ம.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எமோஷனலா we are all connected beyond politics. அரசியல் இல்லாம அது எந்த கட்சி வேணா இருக்கட்டுங்க, ஸ்போர்ட்ஸ்னு வரும்போது எல்லாமே யுனைட் ஆயிடுவோம்.
ம்
நீங்க இப்ப பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்க ஒலிம்பிக்ல கலந்துக்கிறவங்களை பாத்தீங்கன்னா வெவ்வேறு சித்தாந்தத்தை கொண்டவங்களா இருப்பாங்க, வெவ்வேறு கட்சியை சேர்ந்தவர்களா இருப்பாங்க. ஆனா இந்தியான்னு வரும்போது நமக்கு அங்க கோல்டு வேணும், இல்ல பிரான்ஸ் வேணும், சில்வர் வேணும், ஏதாவது ஒரு மெடல் வேணும்.
ம் ம்
அதுல வந்து நேத்து வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தோல்விதான், அது வந்து மறுக்கவே முடியாது.
ம்.
என்னோட பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு அந்த அந்த கோச்சஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஏன்னா இவங்க வந்து ஏற்கனவே ஐயா ரகு சொன்ன மாதிரி ஒரு சர்ஜரி அண்டர்கோ பண்ணிருக்காங்க. சர்ஜரி அண்டர்கோ பண்ணும்போது என்ன ஆகும்னா போஸ்ட் சர்ஜரிக்கு வந்து நிறைய ஸ்டெராய்ட்ஸ் கொடுப்பாங்க, மருந்துகள், அதாவது வலி போக்கின்ற மருந்துகள் கொடுக்கும்போது அதன் மூலமாக உங்களுக்கு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும்.
ம்
இன்னொன்னு too much of matches, three matches she played yesterday. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்னால தாகத்தினால தண்ணீர் குடிக்கும் போது மெயினா தண்ணி வந்து நம்மளோட உடம்புல வெயிட்டை ஜாஸ்தி பண்ணும்.
ம்.
ஸோ அதனால என்ன இருக்குன்னா இந்த நூறு கிராம் அது வெயிட் ஜாஸ்தி ஆனதுனால, ஆனால் ஆக்சுவலி யூஸ்வலாக வந்து அவங்க விளையாடுறது வந்து ஐம்பத்தி மூணு கிலோ அந்த இதில் ரெஸ்டிங் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ரீசெண்டாக வின் பண்ண மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா.
ம்
ஸோ அவர்கள் ஐம்பது கிலோன்னு குறைஞ்சி கீழே வரும்போது ஸோ அதற்குண்டான ஒரு கோச்சஸோட அட்வைஸ் நியூட்ரிஷன் கரெக்டாக கொடுத்துருக்கணும் அவங்க.
ம்.
சரி, யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த நியூட்ரிஷன் கூட, ஏன்னா நீங்கள் அதை குறைச்சிங்கன்னா உங்க எடை குறையும் போது உங்களால் வந்து காம்பீட் பண்ண முடியாது.
ம்.
இது வந்து பேலன்ஸ் பண்ண ரெண்டுத்தையும், அதாவது நியூட்ரிஷனையும் குறைக்கக்கூடாது, நியூட்ரிஷனையும் ஏற்றக்கூடாது. ஏற்றினா எடை ஜாஸ்தி ஆகும், குறைச்சா உங்களுக்கு ஸ்ட்ரென்த் போயிடும்.
ம்
ஸோ இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணின்னு போகணும் அப்படின்றது வரும்போது தான் வந்து ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதுல வந்து அந்த நூறு கிராம், ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச் எல்லாம் வின் பண்ணி தானே கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த நூறு கிராம் என்பது வந்து எனக்கு தெரியல, அதாவது இயற்கையின் சதியா இல்ல விதியின் இதுவான்னு தெரியாது.
இல்ல, இதுல அரசியல் சதின்னு வேற பேசுறாங்கல்ல, அதையும் எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், அதாவது இதெல்லாம் அரசியல் பேசலாம். அதாவது யாரா இருந்தாலும் வந்து சரி, நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பேசலாம். ஆனா தமிழ்நாட்டுல இருந்து வெளியில போயிட்டா நான் தமிழர், நீங்க தமிழர். அது மாதிரி இந்தியா விட்டு வெளில போயிட்டா நீங்க இந்தியர், நான் இந்தியர். அதெல்லாம் நம்ம வந்து டிஆர்பிக்காக பேசிக்கலாம், அரசியலுக்காக பேசிக்கலாம். ஓகே,
இதுல எங்கங்க டிஆர்பி வருது? இல்ல congress கட்சிக்கும் திரிணாமுல் congress உக்கும் இல்ல அகிலேஷ் யாதவுக்கும் என்ன டிஆர்பி வேண்டி இருக்குதுல?
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன். இல்ல இல்ல மீடியாக்கள் மீடியாக்களை பேசும்போது இந்த எதிர்கட்சிகள் இது பண்ற மீடியாக்களுக்கு வந்து டிஆர்பி ஏறுன்னு சொல்ல வரேன்.
ம் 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 ம்
ஆனா இதை தாண்டி நீங்க அரசியலை தாண்டி பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு தங்கம் வந்து கை நழுவி போய்விட்டது.
ம் ம்
ரொம்ப பேர் சொல்ல பாத்தீங்களா, எங்க வீட்டு பின்னாடி மாம்பழம் வந்து பழுக்கலைங்க.
ம்
என்ன காரணம்? modi. ஏன் modi? எங்க வீ பின்னாடி மணல் கொள்ளையர்கள் வந்து மணல் எடுத்துன்னு போயிட்டாங்க, அதனால வாட்டர் டேபிள் கீழே போயிட்டு, அதனால நல்ல தண்ணி வரல மரத்துக்கு, அதனால மாம்பழம் பழுக்கல. இப்படிலாம் வந்து வந்துட்டு இருக்கோம் நம்ம.
ம்
எதை சுத்தி வந்தாலும் modi, எதை சுத்தி வந்தாலும் BJP.
ம் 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 ம்
சார், அதை விட்டுட்டு வெளியில வாங்க. அரசியல் இந்தியாக்குள்ள பண்ணுங்க, பாராளுமன்றத்துல பண்ணுங்க. வெளியில போகும்போது கண்டிப்பாக வந்து எல்லாரும் இந்தியர்கள்.
ம் ம்
நம்ம ஏதாவது ஒரு ஒரு பெரிய நேஷனல் லெவலில் ரெப்ரசென்ட் பண்றோம், அங்க போயிட்டு ஒரு நேஷனல் பேர் ரெப்ரசென்ட் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இதுல வந்து அவங்க தோக்கணுன்றதுக்காக யாருமே சதி பண்ணிருக்க மாட்டாங்க.
ம் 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 இல்ல, இப்ப மாம்பழ கதையோட நம்ம இதை சேர்த்து பார்க்க முடியுமா?
கண்டிப்பா என்ன சொல்ற
ஒண்ணு இல்ல, அவங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க, பொதுவெளியிலே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அணிவுடன் நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து பயிற்சியாளர்களும், நான் தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கிறேன், அனைத்து பயிற்சியாளர்களும் பிரிஜ்பூஷனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் பிடித்தமானவர்கள். எனவே என்னுடைய போட்டியின் போது எனது தண்ணீரில் எதையாவது கலந்து குடிக்க வைத்து விடுவார்கள் என்பதை மறுக்க முடியாது. என்னை ஊக்கமருந்து வழக்கில் சிக்க வைக்க சதி நடக்கலாம் என்று சொன்னால் கூட அது தவறில்லை. எங்களை மனரீதியாக துன்புறுத்த அவர்கள் எந்த வாய்ப்பையும் விட்டு வைக்க மாட்டார்கள். இவ்வளவு முக்கியமான போட்டிக்கு போகும் முன் எங்களை இப்படி சித்திரவதை செய்வது எந்த அளவுக்கு நியாயம்? நிறைய இருக்குது. இப்போ பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக அவர் சொன்ன, வினேஷ் போகத் சொன்ன வார்த்தைகள், நேற்று பஜ்ரங் புனியா என்ன சொன்னாருன்னு தெரியும். வெளிநாட்டில் போய் ஒரு இவ்வளவு பெரிய வெற்றியை பெற முடியுது, ஆனால் சொந்த நாட்டில் அவர் தோ அவர் தோத்துட்டாரு அப்படிங்கிற லெவலுக்கு வருது இல்லை. ஸோ வெறும் மாம்பழ கதை காணா போச்சுங்கிறதோட இதை நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியுமா?
சார்
இல்லை கனெக்ட் பண்ணிக்க முடியுமா?
இல்ல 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 அதாவது உங்களை உங்களை பழி வாங்கணும்னு நான் நினைச்சிட்டேன்னா எதுக்கு சார் உங்களுக்கு ஃப்ளைட் சார்ஜ் செலவு பண்ணி அங்கே அனுப்பிச்சு ரகு சொல்ல சொல்ற மாதிரி என் வரி பணத்தை வீணடிச்சு எதுக்கு நாங்கள் அனுப்பணும்?
ம்
அது போகாமே இங்கே வச்சிடலாம்ல அவங்கள. எனக்கு பிடித்த வீராங்கனைகள் மட்டும் அங்கே அனுப்பிச்சா போறோம்ல, அதாவது BJP சித்தாந்தத்தை கொண்ட வீராங்கனை மட்டும் அனுப்பிச்சா போறோம்ல.
ம் ம்
அப்படி கிடையாது இது.
ம்
சரி, நான் என்ன சொல்றேன், இப்போ இதே இதே ஒப்பு நீங்க சொல்றீங்க இந்த போதை மருந்து கலந்துருவாங்கன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ம்
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து நம்ம யோகேந்திர டத்னு ஒரு இதே ரெஸ்லிங் பிளேயர் வந்து நம்ம நம்ம இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணாரு.
ம்
அப்ப என்னாச்சுன்னா அவர் வின் அவர் வந்து தோற்று போன மேட்ச்ல எதிராக வின் பண்ண ரஷ்ய வீரர் வந்து டோப்பிங் டெஸ்ட்ல வந்து அவர் ஃபெயில் ஆயிட்டார், டோப்பிங் எடுத்துட்டார் அவர்.
ம்
அவர் அவர் செத்துட்டார், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல செத்து போயிட்டார் அவர்.
ம்
அதுக்கப்புறம் வந்து டோப்பிங் எடுத்தார் என்று வந்து முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது எதுக்கு சொல்றவர்னா, அந்த ஒலிம்பிக் கமிட்டி அந்த புரோட்டோகால் ஃபாலோ பண்றாங்க.
ம் ம்
நீங்க ஒரு வந்து ஒரு இது கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா அதை தீர விசாரித்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன சொல்றாங்கன்னா, எஸ் அவர் வந்து போதை மருந்து உட்கொண்டார், நீங்க வந்து சில்வர் மெடலுக்கு தகுதியானவர் அப்படின்றாங்க.
அவர் என்ன சொல்றாரு, நான் சில்வர் மெடல் எனக்கு வேண்டாங்க, அந்த அவரோட குடும்பத்தை வந்து நான் வந்து மன அமைதியை வந்து குலைக்க விரும்பல, அவர் இறந்து விட்டார்னாலும் கூட ரஷ்யாவுக்கு அந்த தங்க அந்த சில்வர் இருக்கட்டும் அப்படின்றாரு. அந்த அளவுக்கு வந்து கட்டுக்கோப்பாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் புரோட்டோகால் இருக்கிறது. நம்ம இந்தியாக்குள்ள அரசியல் பண்ணிக்கலாம், ஒன்ஸ் வெளியில தாண்டி போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு, நீதியை பெறுவதற்கு வந்து எல்லா அரசியலை தாண்டி ஆளுங்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
ஒலிம்பிக் கமிட்டியில நீங்க ஃபெடரேஷன்ல வந்து இது பண்ணலாம்.
ம் ம்
அதுதான் பிடி உஷா சொல்லியிருக்கிறாரு, please take it up very strongly அப்படின்னு modi சொல்லியிருக்கிறார்.
ம் ம் இல்ல, இன்னும் இன்னும் சில கேள்விகள் கூட கேட்குறாங்கல்ல.
இல்லைன்னா அப்படியே விட்டுருக்கலாம்ல. ஆனா இதையும் சொல்லுவாங்க, சும்மா சொல்றாம.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் வந்து வினேஷ் போகத் வீட்டுக்கே போயிருக்கிறாரு. அங்க அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இப்ப இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு பிரதமர் மோடியோ மத்திய பாஜக அரசோ, நேற்று அவர் ஜெயிச்சு மெடல் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அப்போ ஒரு வாழ்த்து தெரிவிச்சு ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம்ல, ஏன் அது கூட அவரால் போட முடியல? இதுதான் எங்களுக்கு அதிக சந்தேகத்தை கிளப்புது. இன்னைக்கு அவர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உடனே சாம்பியன்களின் சாம்பியன், இந்தியாவின் பெருமை நீங்க, உங்களை பார்த்து ஒவ்வொருத்தரும் ஊக்கம் கொள்வார்கள் அப்படின்னு எல்லாரும் வரிசை கட்டி ட்வீட் போடுறது, ஆதரவு தெரிவிக்கிறது இருந்தாலும் நேத்துல இருந்து ஏன் அவங்ககிட்ட இருந்து ஒரு சின்ன ரியாக்ஷன் கூட வரலன்னு கேட்கிறாரு சிஎம், பஞ்சாபோட சிஎம். அதை எப்படி பாக்குறீங்க?
சார், எந்த எந்த மேட்சஸ் வந்தாலும் ஃபைனல் வின் பண்ணினதுக்கு அப்புறம் அவர் ஃபைனல்ல போறதுக்கு விஷ் பண்ணுவாங்களே தவிர நீங்க சில்வர் மெடல் வாங்கிட்டீங்க உங்களுக்கு விஷ் பண்ண மாட்டாங்க சார். எதுவுமே செமிஃபைனல்ஸ் நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஸ்போர்ட்ஸ்ல தான் சொல்றேன்.
ம்
ஓகே, ஃபைனல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ஃபைனலுக்கு வந்து அட்வான்ஸ் பெஸ்ட் விஷயம் சொல்லுவாங்க, நல்லா விளையாடுங்கன்னு சொல்லுவாங்க.
அதுதாங்க நானும் கேட்கிறேன். அவங்க ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க, ஒரு ஒரு பெஸ்ட் விஷஸ், நீங்க தங்கத்தோட திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம், அதோட சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்னு கேட்கிறாரு அவரு.
வின் பண்ண கரெக்ட். பிரச்சனை என்னன்னா எல்லாமே கதை திரைக்கதை வசனம் நீங்க எழுதுவீங்க, நான் அதை நடிக்கணும்னு சொல்றது வந்து தவறு.
ம் ம்
இவர்களுக்குன்றது ஒரு இது இருக்கு இல்லையா, அவங்க கோல்டு மெடல் வாங்கிட்டு வருவாங்க.
ம் ம்
ஏற்கனவே கோல்டு மெடல் வாங்கின தங்க மங்கை பிடி உஷா தான் அவங்களோட கைடன்ஸ்ல தான் அவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா.
ம்
ஸோ அவங்களோட இதுல பார்த்து அவங்க சொல்லி பேசிட்டு இருப்பாங்க, கோச்சஸ் எல்லாம் பேசி.
ம் ம் ம்
ஏன்னா அது அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் I think social மீடியாவோ எதுவுமே அவங்க பார்க்க விட மாட்டாங்க. இந்த அட்லீஸ்ட் இன்டர்நேஷனல் இதுல பார்ட்டிசிபேட் பண்றாங்க எல்லாருக்குமே அவங்களோட ஃபோக்கஸே பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச்ல எப்படி விளையாடணும், வேற எந்த வித டிஸ்டர்பன்சஸ் இல்லாம விளையாடணுன்றதுதான் பிளானிங், அப்படிதான் பிளானிங் இருக்கும்.
ம் ம்
அதனால நீங்க சொன்னதுனாலயோ இல்ல சொல்லாததுனாலயோ அவர்களுக்கு தாக்கம் வராது.
ம் ஏங்க, ஒரு மாரல் சப்போர்ட் தானங்க.
நம்ம இங்க அரசியல் பேசிக்கலாம், நான் சொல்றேன்,
ஒன்றும் இல்லை, இந்தியா ஆஸ்திரேலியா நீங்க சொன்னீங்க, இல்ல இல்ல இந்தியா ஆஸ்திரேலியா சொன்னீங்க, இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல்ஸ்க்கு நேரடியா மோடியே போய் உட்கார்றாருல, கோப்பையை ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட போய் வாழ்த்து சொல்லியிருக்கலாம், இல்ல நேர்ல போய் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பாத்துருக்கலாம்ல, அங்க முன்னாடியே போய் உட்கார்றாருல, அது உட்காரட்டும் பரவாயில்ல, ஒரு மாரல் சப்போர்ட், அதை நம்ம வரவேற்கிறோம்.
நீங்க சொல்லி பிரயோஜனம் இல்ல தமிழரசன். இல்ல இல்ல
அது எல்லாத்துக்கும் அதுக்கு ஒண்ணு இதுக்கு ஒண்ணு மாதிரி இருக்குதா, இல்ல டிஃபரன்சஸ் இருக்கா?
இல்ல கண்டிப்பா கிடையாது சார். குஜராத்ல நடந்தது, இந்தியால நடந்தது, ஃபைனல் ஹோஸ்ட் பண்றோம், as a responsible prime minister he has to go.
ம்
இதே வந்து லண்டன்ல போற வேர்ல்ட் கப்புக்கு அவர் போக மாட்டாருங்க.
ம்
இந்தியால நடந்த வேர்ல்ட் கப்ல அவர் போற ஹோஸ்ட் பண்ற கண்ட்ரினால he has to go protocol படி.
ம்
அங்க போய் தோக்குறாங்க, தோத்த வீரர்களுக்கு வந்து ஆ ஹோஸ்டிங் ஹோஸ்டிங் கண்ட்ரிக்கு போ, ஹோஸ்டிங் கண்ட்ரியில் நடக்குது சார், உங்க நாடுல நடக்குது, உங்க வீட்டுல நடக்குது, நீங்க போக மாட்டீங்களா?
புரோட்டோகால் இல்லைங்க அதுல. அதுல எங்க புரோட்டோகால் இருக்கு? சரி, ஓகே. ம்.
அதான் அதான் புரோட்டோகால்னா உங்களுக்கு வந்து ஜீவோல இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ம் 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 ம்
ஒருத்தர் உங்க வீட்டுக்கு வராரு, ஓகே, உங்களை நீங்க இருக்கீங்கன்னு தெரியுது, ஆனா உங்க வீட்டுல ஒரு சகோதரர்கிட்ட சகோதரர்கிட்ட பேசிட்டு போகும்போது நீங்க வரமாட்டீங்களா வீட்டுல இருக்க பெரிய அண்ணன் மாதிரி?
ம் ம் சரி, ஓகே, நான் வரேன்.
அப்படிதான் பார்க்கணும்.
நன்றி. திரு சுப்பிரமணி, இப்போ சொல்லுங்க உங்க பதில.
அதாவது இல்ல, இப்ப எல்லாரும் இந்த வினேஷ் அவங்க கோல்டை பறி கொடுத்தது மட்டும் வந்து பேசிட்டு இருக்கோம்.
ம்
ஹாக்கியில நம்ம கோல்டை விட்டுருக்கோம். செமிஃபைனல் ஜெர்மனில வந்து நம்ம தோத்து போயிருக்கோம் ஜெர்மனியோட.
ம்
அதுக்கு முந்தின கேம்ல வந்து ரெட் கார்டு கொடுத்து ஒரு நம்மளோட கிரேட்டஸ்ட் பிளேயர் வெளில அமிச்சாங்க. நல்ல வேளை அதுல வந்து இங்க இருக்கிற அரசாங்கம் வந்து அங்க இருக்க ரெஃப்ரிகிட்ட வந்து இது பண்ணிட்டு சப்போர்ட் எடுத்துட்டு அவங்கள வெளில கூட அனுப்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இந்தியா வந்து ஹாக்கியில கோல்டு மெடல் வின் பண்ண முடியலன்னு சொல்ல வரல.
ம்
இன்னைக்கு வந்து see இதை வந்து ஒரு பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. இது அரசியலை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வினேஷ் என்பவர்கள் கண்டிப்பாக ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல she'll come back, bounce back.
ம் ம்
இது அரசியலை தாண்டி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா எப்படி இந்த நியூட்ரிஷன்ஸும் கோச்சஸும் வந்து எப்படி வந்து அந்த யார் ஸ்போர்ட்ல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஐம்பத்தி மூணு கிலோ உங்களால ஆட முடியலன்னா நீங்க ஐம்பது கிலோக்கு வரை கீழே வரீங்க அப்படின்னா அந்த த்ரீ கிலோஸ் ரிடக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அது பாசிபிளான்னு பார்க்கணும்.
ம் ம்
அது பாசிபிள். ஏன்னா இவங்க சொல்றாங்க நான் ஐம்பது கிலோல ஆடுவேன்றாங்க, பட் அவங்களோட biologically she cannot come down to fifty அப்படின்ற போது கோச்சஸ் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி இல்லம்மா நீங்க ஃபிஃப்டி த்ரீல தான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து நிர்பந்திச்சிருக்கணும்.
ம் ம்
அது பண்ணாம சரி இவங்க கான்பிடண்டா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி கேஜிஸ்ல ஆட விட்டதுனால, பட் அவங்க வந்து என்ன டிஃபெண்டிங் சாம்பியன் ஜாப்பனீஸ் சாம்பியனை வின் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து வரவேற்கத்தக்கது. அது வரைக்கும் நம்ம கிரெடிட்டே கொடுக்கல.
ம்
இந்த ஃபைனல்ல அவங்க இந்த இந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆனதுனால ஃபைனலுக்கு போக முடிய முடியாம இருக்கும்போது மட்டுமே என்ன சொல்றாங்கன்னா உடனே இதெல்லாம் சுத்தி எடுத்துன்னு வராங்க.
ம்
ஸ்ட்ரெஸ்னால இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்னால எப்படி அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கடந்து அவங்க வந்திருக்கிறாங்கல்ல, அதுக்கு இந்த டீம் இந்தியா கோச் சப்போர்ட் பண்ணிருக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் சப்போர்ட்
ம் ம்
இல்ல இல்ல ஜெயிச்சிருந்தா கூட அவங்க கோல்டு ஜெயிச்சிருந்தா கூட இந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் விஷயத்தை திரு modi BJP handle பண்ணது கேள்வி கேட்டிருப்போம்.
பண்ணவர்கள் ஏன் வந்து கடைசியில வந்து கவுக்கணும் சார்? அது தனி sir. sir Raghu sir, அதான் அரசியல் கண்டிப்பா கேளுங்க சார், கண்டிப்பா கேளுங்க சார், கண்டிப்பா கேளுங்க சார்.
அவரை நீங்க கேளுங்க. இல்ல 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 நீங்க ஒன்னே சொல்லுங்க சுப்பிரமணியன், நீங்க ஒன்னே சொல்லுங்க. இருங்க, நீங்க இல்ல இல்ல நீங்க டெக்னிக்கல இல்ல இல்ல நீங்க வெயிட்டை பத்தி எல்லாம் பேசுறீங்க.
அதற்கும் இதற்கும் முடிச்சு போடாதீங்கன்ற நான்
அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் விவகாரத்துல கவர்மெண்ட் செஞ்சது சரியா? அவங்க கதறின போது அவங்களுக்கு ஏன் ஆதரவு கொடுக்கல?
சார்.
அவங்க சொன்னதையே கேட்கலையே திரு மோடி. கூப்பிட்டு பேச வேண்டியதானுங்க, ஏன் பேசல?
அதுதான் நான் சொல்றேன். அது அதற்கும் இதற்கும் நான் சொல்றேன், அது தனியா டீல் பண்ண வேண்டிய விஷயம்.
ம்
அதற்கும் இதற்கும் முடிச்சு போடாதீங்கன்னு நான் சொல்றேன். நான் அதான் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸா பாருங்க சார்.
இல்ல அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன சொல்லுங்க. உங்க ஒப்பீனியன் என்ன அதை பத்தி?
நான் ஒப்பீனியன் சொல்ல முடியாது, எனக்கு ஃபேக்ட்ஸ் இல்லை எனக்கு இங்க. சரி, கோர்ட்ல நீங்க தரவுகள் கொடுங்க, அவங்க கோர்ட் முடிவு பண்ணட்டும் இல்லைங்களா? நம்ம வந்து ஒரு தலை பட்சமா முடிவு எடுக்க முடியாது. எனக்கு இரண்டு தரவுகளும் தரப்பு இருந்தா நான் முடிவு பண்ண முடியும்.
சரி, ரைட், நன்றி கார்த்திக்.
ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸா பாருங்க, அதுல politics சேர்க்காதீங்கன்னு தான் சொல்றேன் நான்.
அதே தான் சார் நானும்
சரி, நன்றி.
பொலிட்டிஷியன் ஸ்போர்ட்ல இருக்கிறதாங்க பிரச்சனை.
சொல்கிறேன்.
இல்ல.